இருக்கிறாங்க உடனே பவுல் அந்த கூட்டத்துக்கு நடுவுல உட்காந்து அவனும் குளிர் காயிறான் தோத்துறான் அப்படி குளிர் காஞ்சிட்டே இருக்கும்போது ஆள் ஆளுக்கு விறகு எடுத்து எடுத்து அந்த நெருப்புல போடுவாங்க அதே மாதிரி பவுலும் கொஞ்சம் விறகு எடுத்து அந்த நெருப்புல என்ன செய்யறாரு போடுறார் திடீர்னு அந்த விறகுக்குள்ள ஒரு விரியன் பாம்பு மறைஞ்சிருந்துச்சான் அது அனலுரைத்து புறப்பட்டு பவுலுடைய கையை என்ன செஞ்சுக்கிருச்சான் ஹலோ எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க புத்துக்குள்ள பாம்பு இருக்கிறது தெரியலன்னு சொன்னா கூட பொருத்தமா இருக்கு ஆனா விறகுக்குள்ள என்ன இருந்திருக்கு சொல்லுங்க உங்களை எப்படி உங்க பாஸ்ட் மாதிரிலாம் சமாளிக்காத தெரியலையே அல்ல இல்லையாவா ஆமா தோத்திர அந்த விறகுக்குள்ள என்ன இருந்துச்சா பாம்பு எதுக்குள்ள என்ன வேணாலும் இருக்கலாம் நம்ம விறகுன்னு நினைப்போம் அல்ல இல்லையா சொல்லுங்க

தோத்திரம் நடிப்பு திறன் கொண்டவர்கள் தோத்திரம் நம்மளை மாதிரி உலகத்துல ஒரு வய கிடையாது தோத்திரம் அப்படியா ஃப்ரெண்டா ஐஸ்கிரீம் ஸ்டாலா இவர் சொல்றதே புரியலையே அப்படிங்கிற மாதிரி உட்காந்து நிற்கிறேன் ஸ்டான்லி கண்ட்ரோலாகவே பேசுறா கையை வைத்து அல்ல சொல்லுங்க அப்படித்தான் இருக்கும் விறகு மாதிரி தான் இருக்கும் விறகுன் தான் நினப்போம் தோத்துறான் நல்லவெண்டான் நினப்போம் ஃப்ரெண்டுன்னு தான் நினப்போம் ஃப்ரெண்டாக பழகுறான்னு தான் நினப்போம் பக்கத்து வீடுன்னு தான் நினப்போம் எதிர் வீட்டு ஜன்னல் தான் நினப்போம் ஒரே கிளாஸுன்னு தான் நினப்போம் படம் மடமட மட மேடமேட அதுக்குள்ளே ஒன்று இருந்திருக்கு என்னது பேய் பாம்பு அல்லல்ல சொல்லுங்க அப்போம் நான் என்ன சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன் எங்க வேணாலும் எது வேணாலும் இருக்கும் ஜாக்கிரதை யாருக்குள்ள வேணாலும் என்ன ஆவி வேணாலும் இருக்கும் ஜாக்கிரதை